கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன அறியாம கோவத்துல உங்ககிட்ட நான் ரொம்ப காட்டு மிராண்டித்தனமா கூட நடந்துட்டு இருக்கேன். ஆனா அதை எதையுமே மனசுல வச்சுக்காம நீ பண்ண இந்த காரியம் உன்னோட பெருந்தன்மையும் நல்ல மனசையும் காட்டுது சக்தி. ஆமா, உன்னோட வீடு எங்க இருக்கு? நான் இப்போ உன்னை எங்க டிராப் பண்ணணும்?
பரவாயில்ல சார், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல எங்க தெரு மொனை வந்துடும், அங்க டிராப் பண்ணிடுங்க.
திருமுனையிலையா?
ம்,
எவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்க, உன்னை பாதியிலே இறக்கி விட்டு போனா நல்லாவா இருக்கும்?
லைஃப்லயே என்னை பாதியில இறக்கி விட்டுட்டு போயிட்டீங்க. அதுல இருந்தே நான் மீண்டு வந்துட்டேன். இப்ப இது என்ன தெரு மொனை தானே, இங்க இருந்து நான் போயிட மாட்டேனா என்ன?
ஹலோ, எந்த உலகத்துல இருக்க?
ம்,
ஏய், நான் உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பதில் பேசாம ஏதோ ஒரு ஞாபகத்துல இருக்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
சரி, நீ சொன்ன திருமணம் வந்துருச்சு பாரு.
ரொம்ப thanks sir, இவ்வளோ தூரம் வந்து என்னை ட்ராப் பண்ணதுக்கு.
இப்படியே நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி thanks சொல்லிட்டு இருந்தா அப்புறம் கண்டிப்பா விடிஞ்சிரும். பார்த்து பத்திரமா போயிட்டு வா. ம்,
சரி.
பாய்.
ம், இதுல என்ன எழுதியிருக்குன்னு எத்தனை முறை படிச்சு பார்த்தாலும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்னோட அம்மா எப்படி இறந்து போனாங்கங்கிறது எப்படி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல தெள்ள தெளிவா இருக்கும். இத பத்தி நல்லா தெரிஞ்ச யார்கிட்டயாவது கொடுத்து இந்த ரிப்போர்ட்டை கொடுத்து இதுல என்ன எழுதியிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
இந்த ரிப்போர்ட்ல என்ன எழுதியிருக்குங்கிறத பத்தி நான் முழுசா தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு காயத்ரியோட உதவி வேணும். அவளும் நர்ஸுங்கிறதுனால நமக்கு புரியாத இந்த ரிப்போர்ட்டு அவளுக்கு நல்லா தெளிவா புரியும். அவகிட்ட கேட்டா தெரியும். மாடியில தான் இருந்தா. காயத்ரி.
அக்கா, எப்ப வந்தீங்க? இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சா?
ஆமா, இப்பதான் நடந்து வந்தேன். நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுங்கக்கா, நான் என்ன பண்ணணும்?
ஆ இல்ல காயத்ரி, இதுல என்ன எழுதியிருக்குன்னு படிச்சு பார்த்தாலும் இதோட முழு அர்த்தம் என்னங்கிறது சுத்தமா புரியல. அதனால இதுல இருக்கிறத மட்டும் கொஞ்சம் படிச்சு சொல்லேன். ம், படிச்சு பாரு. என்ன காயத்ரி?
இந்த ரிப்போர்ட்ஸ்ல செத்து போனவங்க தலையில பயங்கரமா அடிபட்டு இறந்திருக்காங்க. ஒருவேளை கல்லில் அடிபட்டிருக்கலாம், இல்லனா ஏதோ ஒரு கனமான பொருளை வச்சு அடிச்சிருக்கலாம்னு ரிப்போர்ட் சொல்லுது. என்னாச்சுக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரிக்கா, நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன்.
ம்,
ம்.
எனக்கு என்னமோ எங்க அம்மாவை பிளான் பண்ணி யாரோ கொன்றிருப்பாங்கன்னு தான் தோணுது. கண்டிப்பா திவ்யா அன்னிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. என்னோட அம்மாவை கொன்னது இந்த உலகத்துல யாரா இருந்தாலும், அவங்க எந்த மூலை முடுக்கல இருந்தாலும் அவங்கள தேடி பிடிச்சு சும்மா விட மாட்டேன். எப்படி என்னோட அம்மா துடி துடிச்சு இறந்து போனாங்களோ அதே மாதிரி தப்பு பண்ண அந்த கிரிமினலை நான் கோர்ட்ல நிக்க வச்சு அவனுக்கு தூக்கு தண்டனையோ இல்ல ஆயுள் தண்டனையோ வாங்கி கொடுக்கல, நான் சீதாவோட பொண்ணு சக்தி இல்ல.
அந்த சக்தியை பத்தி இத்தனை நாளும் நான் உன்கிட்ட சொல்லும் போதெல்லாம் நீ பெருசாவே எடுத்துக்கல. இப்ப பார்த்தல்ல, நாம எவ்ளோ கஷ்டப்பட்டு ஸ்கெட்ச் போட்டு ஒரு பிளான் பண்ணா கடைசி நேரத்துல வந்து மொத்தமா எல்லாத்தையும் பெருச்சாலி குழி பறிக்கிற மாதிரி குழிய பறிச்சுட்டு போயிட்டா அந்த சக்தி. சக்தியோட நம்பர்ல இருந்து எப்ப சிவாவுக்கு கால் வந்துச்சுன்னு அனிதா என்கிட்ட வந்து சொன்னாலோ அப்பவே எனக்கு ஏதோ ஒண்ணு தப்பா பட்டுச்சு. இருந்தாலும் நாம போட்ட பிளான் யாராலையும் கெஸ் பண்ண முடியாதுங்கிற தைரியத்துல இருந்தேன். ஆனா இத கூட அந்த சக்தி எப்படியோ மோப்பம் புடிச்சு கடைசி நேரத்துல வந்து எல்லாத்தையும் சர்வநாசமாக்கிட்டா.
ஆமா மம்மி, நீங்க சொன்னப்ப கூட நான் அந்த சக்தியை ஒரு பொருட்டாவே நினைக்கல. எவ்வளோ பெரிய பெரிய விஷயங்களை நம்ம மம்மி அசால்ட்டா பண்ணியிருக்காங்க. அதுவும் போயும் போயும் இந்த சக்தி விஷயத்துல நம்ம மம்மி ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறாங்கன்னு எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு மம்மி. ஆனா நேர்ல பார்க்கும்போது தான் நீங்க சொன்னதோட சீரியஸ்னஸ் நான் இப்போ ஃபீல் பண்றேன்.
ஐயோ, நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, அந்த சக்தி நம்ம காலை சுத்தினா பாம்பு மாதிரி, அவ்வளவு சீக்கிரம் நம்மள நிம்மதியா இருக்க விடவே மாட்டா. இங்க பாரு, ஒண்ணு அவ சாகணும், இல்லைன்னா நாம சாகணும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கிற வரைக்கும் இனிமே நாம எது செஞ்சாலும் சரி இப்படிதான் அது முடியும். டிவோர்ஸ் வாங்கி பைத்தியமாக்கி அவளை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து கொலை பண்றதுக்கும் நம்ம ட்ரை பண்ணோம். ஆனா இவ என்னடானா அந்த யமனுக்கே டாட்டா காமிச்சிட்டு கடைசி நேரத்துல வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா. நாம தான் ஜெயிக்க போறோம்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு முறையும் நம்மள தோக்கடிச்சு தோக்கடிச்சு ஷோ அந்த சக்தி தான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கா. இப்படியே போச்சுன்னா நம்ம முதலுக்கே மோசம் வந்துரும்.
நீங்க சொல்றது ரொம்ப கரெக்ட் மம்மி. சக்தியோட விஷயத்த நம்ம கொஞ்சம் கவனமாக தான் டீல் பண்ணணும். அதே நேரத்துல இனி நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிளானும் சக்தி வந்து எதுவும் பண்ண முடியாத அளவுக்கு பர்ஃபெக்டா இருக்கணும்.
சந்தோஷ், நீ என்னதான் பர்ஃபெக்டா பிளான் போட்டாலும் சரி, அந்த சக்தியை பத்தி முழுசா உனக்கு தெரியாது. அந்த சக்தி சரியான விளங்காதவ. அவளும் நல்லா இருக்க மாட்டா, மத்தவங்களையும் நல்லா இருக்கவே விட மாட்டா. இந்த இடத்துக்கு நாம வர்றதுக்கு இத்தனை வருஷம் ஆச்சு. அத அவ்வளோ சீக்கிரம் நம்ம யாருக்காகவும் விட்டு கொடுத்துடவே கூடாது. இன்னொரு முறை அந்த சக்தி நம்ம விஷயத்துல குறுக்க வந்தான்னா அவ அம்மா சீதாவை நான் எங்க அனுப்பி வச்சேனோ அதே இடத்துக்கு அந்த சக்தியையும் நான் நேரடியா இறங்கி அனுப்பி வச்சிருவேன்.
இனிமே நீங்க கவலைப்படாதீங்க மம்மி. இது வரைக்கும் நம்ம பண்ண சம்பவத்தை விட கண்டிப்பா இனிமேல் ஒரு தரமான சம்பவம் பண்ணா மட்டும்தான் அந்த சக்தி அடங்குவா. ஒவ்வொரு முறையும் நம்ம பாஞ்சு அடிச்சோம்னா அவ நமக்கே தெரியாம பதுங்கி பதுங்கி அடிக்கிறா. அவ பதுங்கி அடிக்கிற இடத்துல அவ சிக்கிற மாதிரி வலைய விரிச்சா இனி அவ நம்ம வலையில குறுக்கவே வரமாட்டா மம்மி.
ஏய், இதோ பாருங்கடா, நான் யாருன்னு தெரியாம பேமானித்தனமா என் பின்னாடி வந்து எனக்கு சுத்து போட்டிருக்கீங்க. டேய், ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், என்னை விட்டுடுங்க. எங்க ஆளுங்களுக்கு மட்டும் அசலூர்காரங்க வந்து இப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா டேய் உங்க குடலை உருவி மாலை போட்டுருவானுங்க.
ஓஹோ, அப்படியா? பாப்போம் யாரு குடல்ல யாரு உருவி மாலை போடுறாங்கன்னு.
இங்க பாருங்கடா, இப்ப உங்களுக்கு என்னடா வேணும்? நீங்க எதிர்பார்க்கிற நகை நட்டுலாம் என்கிட்ட எதுவும் இல்ல. இது கூட கவரிங் தாண்டா, நம்புங்கடா. முதல்ல நீங்க ரெண்டு பேரும் சரியான ஆம்பளைங்களா இருந்தா முகத்துல போட்டிருக்க முகமுடிய கழட்டுங்கடா. நீயா? இத பாரு ரத்னம், நான் உன் சங்காத்தமே வேண்டான்னுதான் இப்படி ஊர் ஊரா ஒதுங்கி போய் தலைமறைவா வாழ்ந்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறமா நீ என் வழியில வந்தனா அப்புறம் நான் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
ஏய், உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்றியா? ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லிடு. நீ யாரு? எதுக்காக அந்த வீட்டுக்கு வந்த? அந்த வீட்டுல இருந்த கமலாவுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? யார் சொல்லி எவ்வளவு ரூபாவுக்காக இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்னு உண்மையா மரியாதையா சொல்லிடு.
இப்ப மட்டும் இந்த உண்மையெல்லாம் நீ என்கிட்ட சொல்லல, எப்படி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சீதாவை மேல அனுப்பி வச்சனோ அதே போல உன்னையும் உன் அக்கா கமலாவுக்கும் சீதாவுக்கும் துணை அனுப்பி வச்சிருவேன்.
இவனுங்க எமகாதகனுங்க, சொன்ன மாதிரியே நம்மளை கொன்னாலும் கொன்னுடுவானுங்க. எப்படியாவது இவனுங்க கிட்ட இருந்து நாம தப்பிச்சு ஓடணும்.
சொல்றீ.
டேய், நீ தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க. உன்னை அவ்வளவு தூரம் நம்பின உன் பொஞ்சாதியவே கொன்னுட்டியேடா. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா?
எங்க யார பார்த்து மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? எங்க அண்ணன் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? ஏதோ சர்வசாதாரணமா எங்களே மிரட்டுற. பொம்பளையாச்சேன்னு பொறுமையா பேசினா எங்க கிட்டே ஏகுறியா?
டேய், என்னடா இவகிட்ட போய் வளவளன்னு இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க? இவளெல்லாம் தீத்து கட்டி நெருப்புல எரிச்சு சாம்பலை காத்தோட காத்தா கலந்து விட்டு போயிட்டே இருக்கணும்.
பையில மிளகு பொடி இருக்குல்ல, அதை எடுத்து இவனுங்க ரெண்டு பேரும் மூஞ்சிலையும் அடிச்சுட்டு தப்பிச்சு ஓடிடணும்.
இன்னும் என்னடா இவகிட்ட பேசிக்கிட்டு உன்னை இங்கேயே கதையை முடிக்கிறேன்டி. ஏய் ஏய்
அண்ணே, ஏய்,
ஏய் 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 ஏய், மிளகு பொடியை கண்ணில் தூவிட்டு போயிட்டாடா.
ஐயோ கண்ணு எரியுதே. ஐயோ ஆமாண்ணே, அண்ணே
ஏய் ஏய் ஏய், அவளை விடக்கூடாதுடா, வாடா வாடா.
அண்ணே அண்ணே சரிண்ணே. ஐயோ அண்ணே அண்ணே என்ன ஆச்சு?
அவளை புடிடா.
அண்ணே எந்திரிங்கண்ணே, முத எந்திரிங்கண்ணே.
ஏய் முடியலடா.
அண்ணே எதுவும் ஆகல அண்ணே.
டேய், முதல்ல அவ எங்க போனான்னு பாருடா.
ஐயோ அண்ணே, அவளை ஆளை காணோண்ணே, எஸ்கேப் ஆயிட்டானே. அண்ணே உங்களுக்கு ஒன்றும் இல்லை அண்ணே.
ஏய் ஐயோ, எனக்கு என்னாச்சுனே தெரியலையே.
அண்ணே அடிக்கடி பட்டுருச்சாண்ணே.
ஆ ஐயோ, ஏய் ரொம்ப வலிக்குதுடா.
அண்ணே வாணே, முதல்ல ஹாஸ்பிட்டல் போலாம்
வேணாண்டா, வீட்டுக்கு போலாம்டா, வாடா.
வாங்கண்ணே.
சந்தோஷ், முதல்ல இங்கே நடக்கிற எல்லாத்தையும் ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி சேர்ந்து கூடயே இருந்து அப்சர்வ் பண்ணிக்கோ. அதை நீ பண்ணால் மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற பிஸ்னஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். ஓகே வா.
ஓகேண்ணா.
ஸோ சீக்கிரமாக எல்லாத்தையும் கற்றுக்க பாரு. ம்,
சிவா, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்ன அனிதா?
நேத்து நம்ம கம்பெனிக்கு எக்ஸ்ட்ரா ஃபயர் எக்ஸ் தேவைப்படுதுன்னு இன்வாய்ஸ் உன்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தப்போ ஏற்கனவே எல்லாம் சர்வீஸ் போயிட்டு வந்திருக்கு, அதனால இப்போ தேவைப்படாதுன்னு சொன்னேன். ஆனா நேத்து மட்டும் ஒரு வேலை பில்டிங் முழுக்க ஃபயர் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருந்தா பழைய ஃபயர் எக்ஸ வச்சு பெருசா என்ன பண்ணிருக்க முடியும்? நீ ஒவ்வொரு முறையும் என்ன ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இந்த கம்பெனிய பலியாட ஆக்கிடாத.
போதும், நிறுத்து அனிதா. எப்போ பார்த்தாலும் சும்மா நெகட்டிவாகவே பேசிட்டு இருக்க. நேற்று நடந்தது ஒன்றும் ஆக்சிடென்ட் இல்லை. நம்ம கம்பெனிக்கு ஆகாதவங்க யாரோ ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்காங்க. அதான் நேற்று சக்தி அப்படி ஒரு சம்பவத்தை நடக்க விடாம தடுத்துட்டால. அது மட்டும் இல்லாமல் நம்ம கம்பெனி செக்யூரிட்டியே நேற்று ஓடிட்டான். மெயின் ஃபியூஸ் ஒயர்லேருந்து ராங் கனெக்ஷன் கொடுத்து ஒயர் மூலமாக உள்ள தீ பிடிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ கூட்டி கழிச்சு பார்க்குறப்ப இது கேஷுவலாக நடந்த இன்சிடென்ட் மாதிரியே தெரியல. யாரோ பக்காவாக பிளான் போட்டு பார்த்த வேலை தான். அது பண்ணது மட்டும் யாருன்னு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன். அப்புறம் இந்த சிவா ட்ரீட் பண்ணுற விதமே வேற மாதிரி இருக்கும்.
சிவாக்கு மட்டும் இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானு தெரிஞ்சா கண்டிப்பா என்ன உண்டுலன்னு ஆக்கிடுவான். எப்படியாவது இந்த விஷயத்த பத்தி சிவா நோண்டாம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ அத முதல்ல பண்ணணும்.
அனிதா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கான்ஃபரன்ஸ் ரூமில் புதுசாக வந்திருக்கிற ப்ராஜெக்ட் பற்றின ப்ரெசன்டேஷன் ஸ்டார்ட் ஆகிடும். நான் ஏற்கனவே உள்ள ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்ல, அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வா. சீக்கிரமாக வந்து நீயும் ஜாயின் பண்ணு. பிஸியாக இருக்கேன் இல்லை வேற ஒரு ஒர்க்கில் இருக்கேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணாத. ஒழுங்காக நீ மீட்டிங் வந்து சேரு, புரியுதா?
பாத்தீங்களா அத்தை, உங்க பையன் எப்படி பேசிட்டு போறான்னு? இப்படிதான் சிவா எது கேட்டாலும் என் மேல எரிஞ்செரிஞ்சு விழறான். இது மட்டும் இல்ல, எல்லா விஷயத்திலையும் நான் இந்த கம்பெனில ஏதோ வேலை பாக்குற எம்ப்ளாயி மாதிரி எனக்கே ஆர்டர் போடுறான். இது இப்படியே போயிட்டு இருந்தா கண்டிப்பா சிவாவுக்கும் எனக்கும் இடையில ஒரு பெரிய ப்ராப்ளமே வெடிக்கும் அத்தை.
மம்மி, இவங்க ரெண்டு பேரும் எக்கேடு கெட்டு போனா போட்டோம். ஆனா நம்ம இப்ப பண்ணிக்கிட்டு இருக்க சில அண்டர் கிரவுண்ட் பிளான்ஸ்லாம் அனிதாவுக்கு கூட தெரியாம பாத்துக்கோங்க. ஏன்னா அவ ரொம்ப கோவப்பட்டு எமோஷனல் ஆனா அவளை அறியாமலே அவ பல விஷயங்களை உளறி கொட்டுறா மம்மி.
சந்தோஷ், இவ்ளோ யோசிச்ச உன் மம்மி இத பத்தி யோசிக்காம விட்டுருப்பேனா என்ன? முதல்ல சிவாவோட பல்ல புடுங்கணும், ரெண்டாவது அனிதாவோட பல்ல புடுங்கிதான் அவளை அந்த பதவியில நம்ம உட்கார வைக்கணும். இப்ப நாம பண்ணிட்டு இருக்கிற இந்த விஷயம் அனிதாக்கு தெரிஞ்சாலும் அதை பெருசா கண்டுக்க மாட்டா. ஆனா இருந்தாலும் நாளைக்கு பின்னாடி இதே ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் பாதிக்கப்பட போறது நாம தான். அதனாலதான் இப்பெல்லாம் நாம பண்ற எந்த பிளானையும் நான் அனிதா கிட்ட ஷேர் பண்றதே இல்ல. நீ எதுக்கும் கவலைப்படாத, வா பாத்துக்கலாம்.
ம்,
பாத்தியாடா சந்தோஷ், நம்ம எல்லாரையும் பைத்திய மாதிரி புலம்ப விட்டுட்டு இத்தனை நாளா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல பைத்தியக்காரியா இருந்தவ இப்ப இங்க வந்து எவ்வளவு சந்தோஷமா நிம்மதியா வேலை பார்த்துட்டு இருக்கான்னு பாத்தியா?
சும்மா சொல்லக்கூடாது, நாளுக்கு நாள் இன்னும் இவ அழகாயிட்டே போறாளே. இவளை பார்த்தாலே எனக்குள்ள ஏதேதோ ஃபீல் ஆகுது. நானும் எத்தனையோ வலை விரிச்சு பார்த்தாலும் ஒண்ணுல கூட தொக்கா மாட்ட மாட்டேங்கிறாளே.
டேய் என்னடா இங்க பாரு சந்தோஷ், நமக்கு ஒரு கண்ணு போச்சுன்னா நம்ம எதிரிக்கு ரெண்டு கண்ணும் போகணும். அப்பதான் நம்மளால நிம்மதியா இருக்க முடியும். நம்ம பிளான் பண்ண எல்லாத்தையும் கெடுத்து நம்மள எப்படி புலம்ப விட்டுட்டு இருக்கா. அவளை இனிமே நாம நிம்மதியா இருக்கவே விடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு அவளுக்கு என்னெல்லாம் மென்டல் டார்ச்சர் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே இப்பவே நாம கொடுக்க ஆரம்பிக்கணும். சரி வாடா, அவ இருக்கிற இடத்துக்கே போய் நம்ம அலப்பறைய ஆரம்பிப்போம். வா. ஏ நில்லு, என்ன நாங்க வந்தது கூட தெரியாத அளவுக்கு நீ என்ன அவ்வளவு பிஸியா இருக்கியா?
நான் ஒன்னும் மத்தவங்க மாதிரி வெட்டியா இல்ல, ஓசியில உட்காந்து சாப்பிடலையே. ஆளுங்களுக்கு ஏத்த மாதிரி நான் ஒன்னும் அங்கங்க நடிக்கலையே.
ஏய் என்ன ஜாடமாடியா என்ன ஏதோ சொல்ற மாதிரி இருக்கு?
நான் ஒன்னும் ஜாட மடையா சொல்லல, ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாவே உங்களை தான் சொல்றேன்.
என்னதான் இருந்தாலும் நான் கூப்பிடாம வந்த விருந்தாளி நீங்க. ஃபர்ஸ்ட் டைம் என்ன பாக்குறதுக்காக இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க. டீ குடிக்கிறீங்களா? என்கிட்ட எல்லாத்தையும் குணப்படுத்துற எல்லா விதமான டீயும் இருக்கு. இப்போ உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான டீ தேவைப்படும். ஆ, ஏலக்காய் டீ வேணுமா இல்ல ஜிஞ்சர் டீ வேணுமா? ஐயோ அம்மா, என்ன முறைக்காதீங்கம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன எதுவும் பண்ணிடாதீங்கம்மா. என்ன புதுசா முறைக்கிறீங்களா? இதுக்கெல்லாம் பயந்த காலம் மலையேறி போச்சு. நீங்களும் ஒவ்வொரு வாட்டியும் என்னை காலி பண்றதுக்கு ஒவ்வொரு பிளானையும் போட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. நானும் ஒரு தடவை கூட அத மதிச்சதே இல்ல. என்ன சந்தோஷ், வர வர உங்க அம்மாக்கு நீ ஒழுங்கா ட்ரைனிங் கொடுக்கறது இல்ல போலயே. மறுபடியும் இவங்க ரொம்ப ஆடுறாங்க, பார்த்து கொஞ்சம் கவனமா இருக்க சொல்லு சந்தோஷ்.